அனைவருக்கும் அன்பு வணக்கம். தோன்றி நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய். உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நறுக்கென்று சுருக்கமாக குறுங்கவிதையாக விளங்கும் துளிப்பா குறித்து ஹைக்கூ முதற்றே உலகு என்ற தலைப்பில் உரை நிகழ்த்துகிறார் கவிஞர் இரா ரவி, உதவி சுற்றுலா அலுவலர், தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை, மதுரை. வாருங்கள் மாணவர்களே, இக்கவிதை அரங்கத்தை கண்டு ரசிப்போம். இனி வருங்காலத்தில் நம் மாணவர்கள் கவிதை உலகில் உலா வருவீர்கள் என நம்புகின்றேன். உலகத்தமிழ் மாணவர்களே, வாருங்கள், தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஹைக்கூ கவிதை ஜப்பானிய கவிதை. மூன்று அடிகள் பதினேழு சீர்களாக ஐந்து ஏழு ஐந்து என்ற வரிசை முறையில் அசைகளை கொண்டது. பதினேழாம் நூற்றாண்டின் வரவு இந்த ஹைக்கூ. இயற்கையும் மனித வாழ்க்கையும் மிக எளிதில் எவரும் புரிந்து கொள்ளும்படி நடையும் புனைந்த ஓர் பா. குறுகிய மரங்களை நோக்கி பருந்து பறந்து வந்ததை கண்டோம் ஒரு வசந்த காலத்தில். பனிபடர்ந்த காட்டின் வீசுவதற்கு இலைகள் இல்லாத கோபத்தில் அலறுகிறது காற்று. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பாக அனைவரையும் இந்த ஹைக்கூ அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்லலாம். நன்றி, வணக்கம்.
தீமை நினைக்காத தியாக உள்ளம் அன்னை, காணிக்கை கேட்காத கடவுள் அம்மா, வசமான வாய்ப்பின் பெயரோ அதிர்ஷ்டம். அமரருக்கு மட்டுமல்ல வாழ்பவருக்கும் தேவை அடக்கம். இப்படி ஹைகோ கவிதைகளால் உலகிற்கு தேவையான உள்ளத்து உண்மைகளை கூறுபவர்தாம் ஹைகோ கவிஞர் இரா ரவி அவர்கள். மல்லிகை பூவினால் மதுரை மணக்கிறதென்றால் இவரது கவிதைகளால் ஒருபுறம் சிறக்கிறது. தற்போது தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறையில் உதவி சுற்றுலா அலுவலராக பணிபுரிந்து வருகிறார். பொதிகை, ஜெயா, கலைஞர் முதலான பிரபல தொலைக்காட்சிகளில் நேர்காணல்கள் நடத்தி வருகிறார்.
அது மட்டுமல்லாது இவர் இதுவரை இருபத்தி மூன்று நூல்களை எழுதியுள்ளார். இவருடைய கைவண்ணங்களான ஹைக்கூ கவிதைகள் கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், மதுரை தியாகராசர் கல்லூரி ஆகியவற்றில் பாட நூல்களாக இடம்பெற்றுள்ளன. Kavi Malar dot com, Ira Ravi dot blogspot dot in என்ற இணையதளங்களிலும் முகநூலிலும் முகநூலிலும் தன்னுடைய கவிதைகளால் பல லட்சம் வாசகர்களை கொண்டுள்ளார். தமிழ் தேனி இரா மோகன் தொகுத்த சாகித்ய அகாடமி வெளியிட்ட தமிழ் ஹைக்கூ ஆயிரம் நூலில் இவருடைய பத்து ஹைக்கூ கவிதைகள் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. லண்டனில் நடைபெற்ற உலகளாவிய கவிதை போட்டியில் இரண்டு முறை பரிசு பெற்றுள்ளார். தன்னுடைய வாழ்நாள் பெருமையாக அக்கினி நாயகன் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பிறந்த நாள் அன்று அருள்மிகு மீனாட்சி அரசினர் கல்லூரி, டோக் பெருமாட்டி கல்லூரி, மீனாட்சி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மூன்றிலும் பேசியதை பெருமையாக கொள்கிறார். வளரும் கலைஞன், எழுத்தோலை, ஹைக்கூ செம்மல், துளிப்பாச்சுடர், பாரதி என பல விருதுகளை பெற்றுள்ளார். மேலும் கவிதை சாரல், ஹைக்கூ கவிதைகள், என்னவள், வெளிச்ச கவிதைகள், கவியமுதம், உதிரா பூக்கள் என எண்ணற்ற கவிதை நூல்களை எழுதியுள்ளார். இப்போது ஐயா ரவி அவர்கள் ஹைக்கூ முதற்றே உலகு என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற வருகிறார். அவருடைய உரையை கேட்டு மகிழ்வோம். வாருங்கள் நண்பர்களே.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழுக்கு முதல் வணக்கம். மாணவ செல்வங்களே, பேராசிரியர் பெருந்தகைகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். கவிதை, மரபு கவிதை, புது கவிதை, ஹைக்கூ கவிதை. மரபு கவிதை தெரியும், மரபோட எழுதுறது. புது கவிதையும் உங்களுக்கு தெரியும். ஹைக்கூ கவிதையை பற்றி பேச சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்ன முன்புதான் ஹைக்கூ நூற்றாண்டு விழா நடந்தது. மகாகவி பாரதியார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஹைக்கூ கவிதை, ஜப்பானிய கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கட்டுரையாக எழுதியுள்ளார். இந்த ஹைக்கூ நூற்றாண்டு விழா பெங்களூரில், சென்னையில், சிவகாசியில், புதுவையில் பல இடங்களில் நடைபெற்றது. இந்த ஹைக்கூ கவிதை ஒன்றும் கம்பசூத்திரம் அல்ல. மூன்று வரி, இரண்டு காட்சி, ஒரு வியப்பு, மெல்ல திறந்த கதவும்பாங்க, சுண்ட காய்ச்சிய பால்பாங்க. யார் வேணாலும் எழுதலாம். அந்த சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் எழுதலாம். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டும்பாங்க. இந்த ஹைக்கூ கவிதைய ஜப்பான்ல பொதுமக்கள்லாம் எழுதுவாங்க. கவிஞர்கள் மட்டும் இல்ல, பொதுமக்களே கூடி நின்று ஹைக்கூ கவிதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாணவர்களே நீங்களும் உற்று நோக்குனீங்கன்னா தாராளமா ஹைக்கூ கவிதை எழுதலாம். கவி மலர் டாட் காம் குறிச்சு குறிச்சுக்கோங்க. கவிமலர் டாட் காம் இந்த இணையதளத்துல போனீங்கன்னா ஹைக்கூ கவிதை வந்து ஆங்கிலம், தமிழ், இந்தி மூன்று மொழியில இருக்கு. நீங்க தாராளமா பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான ஹைக்கூ கவிதைகள் இருக்கு. அதே மாதிரி இரா இரவி டாட் பிளாக் ஸ்பாட் டாட் காம்னு ஒரு வலைப்பூ, அதுலயும் போனீங்கன்னா தின தினந்தோறும் ஏதாவது ப பதிவுகள். ஒரு படத்துக்கு ஹைக்கூ கவிதை எழுதுவேன். ஒரு படத்தை புகைப்படத்தை கொடுத்தாங்கன்னா அந்த புகைப்படத்துக்கு பொருத்தமா ஒரு ஹைக்கூ கவிதை எழுதுவேன். அதே மாதிரி முகநூல் பார்த்தீங்கன்னா ஆர் ரவி ரவி, அதுலேயும் போய் நீங்க பார்க்கலாம். பொயட் இரவின்னு இன்னொரு முகநூல் வச்சிருக்கேன், அதுலேயும் போய் பார்க்கலாம். எதை வேணாலும் எழுதலாம். நீங்க சமுதாயத்தை உற்று நோக்கணும். இப்ப வந்து பெட்ரோல் விலை ஏறுதுன்னா அதையே ஏறும் போது ரூபாய், இறங்கும் போது பைசாவி பெட்ரோல் விலை. அதே மாதிரி இந்த அரசியல்வாதியெல்லாம் சொல்லுவாங்க, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் கடைசியில் தர்மமே வெல்லும். இந்த சொற்றொடரை பயன்படுத்தி ஒரு கவிதை எழுதினேன். இடியாப்பத்தின் வாழ்வு தன்னை நூடுல்ஸ் கவும் கடைசியில் இடியாப்பமே வெல்லும். இலையின் வாழ்வு தன்னை நெகிழி கவ்வும் இறுதியில் நெகிழியே வெல்லும். இதெல்லாம் விட்டுட்டு ஜப்பானிய கவிஞர்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையை தான் பாடுவாங்க. ஆரம்ப காலத்துல பாசா பூசன் ஒரு நா நாலு பேர் சொல்லுவாங்க, கைக்கு நால்வர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க இயற்கையை உற்று நோக்கி ரசிக்க, இயற்கையை ரசிக்க பழகிட்டீங்கன்னா நீங்க தாராளமா ஹைக்கூ கவிதை எழுதலாம். இப்ப நான் நான் எழுதின இயற்கை தொடர்பான ஹைக்கூ கவிதையை வாசிக்கிறேன் வாசிக்கிறேன். நீங்க அப்படியே உற்று நோக்குங்க, நீங்க அடுத்து நீங்களே எழுத ஆரம்பிச்சிருவீங்க. மனம் இல்லை கடந்து செல்ல சிரிக்கும் மலர்கள். மலர் வந்து அழகா இருக்கு, அதை பார்த்துட்டு நம்மளால கடந்து போக முடியல, அவ்வளவு அழகா இருக்கு அப்படின்றத. மனம் இல்லை கடந்து செல்ல சிரிக்கும் மலர்கள். கண்கள் இரண்டு போதாது, கண்கள் இரண்டு போதாது கண்டு ரசிக்க இயற்கை. இங்க ஹைக்கூ கவிதையை சொல்லும் போது மூணு வரிங்க. முதல் இரண்டு வரியை சொல்லிடணும், மூணாவது வரியில ஒரு விடை வர்ற மாதிரி இருக்கணும். காயம் இல்லை, காயம் இல்லை வானிலிருந்து விழுந்தும், காயம் இல்லை வானிலிருந்து விழு விழுந்தும் மலை. மலை துளி பாருங்க, வானத்திலிருந்து வருது. முதல் ரெண்டு வரியில சொல்றோம், காயம் இல்லை வானிலிருந்து விழுந்துன்னு யோசிக்கிறோம். அப்ப மலை. புள்ளிகள் உண்டு, புள்ளிகள் உண்டு கோலம் இல்லை. இதுதான் மூணாவது வரியில உங்களை சிந்திக்க வைக்கணும். புள்ளிகள் உண்டு கோலம் இல்லை. நட்சத்திரங்கள், வானத்து நட்சத்திரம் பாருங்க, அது வந்து புள்ளி புள்ளியா இருக்கும், ஆனா கோலம் இருக்காது. இப்ப எதை வேணாலும் நீங்க பாடலாம். போனது கொள்ளை போனது கொள்ளை முழு மனமும், முழு மனமும் கொல்ல போயுது. எதனால? முழு நிலவு. அந்த பௌர்ணமி பாருங்க, முழு நிலவை பார்த்தோம்னா நம்ம உள்ளம் கொள்ளை. உண்டு வேறுபாடு, உண்டு வேறுபாடு. காலை மாலை ஒரே வானம். வெளியே தெரிவதில்லை வேர்களின் உழைப்பு, வெளியே தெரிவதில்லை வேர்களின் உழைப்பு, வேர்களின்றி மரம் இல்லை. ஓய்வு என்றால், ஓய்வு என்றால் என்னவென்று அறியாதவன் யார்? ஆதவன். கோடையில் பெய்த மழை குதூகலத்தில் பூத்தன, கோடையில் பெய்த மழை குதூகலத்தில் பூத்தன மலர்கள். உழைக்காத மலருக்கு வியர்வையா, உழைக்காத மலருக்கு வியர்வையா பனித்துளி. அந்த பனித்துளி மலர் மேல இருக்கு பாருங்க, அது ஒரு சிந்தனை. பூமியிலிருந்து வானம், வானத்திலிருந்து பூமி, தண்ணீர் சுற்றுலா, மலை. இப்ப இங்க வந்து ஆவியா போகுது, திரும்ப மேகமா இருந்து ஒரு கீழே வருது. இதையே சொல்றோம். பூமியிலிருந்து வானம், வானத்திலிருந்து பூமி, தண்ணீர் சுற்றுலா, மலை. உச்சரிப்பை விட உயர்ந்தது மௌனம். விரல்களின்றி தீண்டியது மலர்களை, விரல்களின்றி தீண்டியது மலர்களை தென்றல். ரசிப்பதில் திகட்ட, ருசிப்பதில் திகட்டலாம். இப்ப சாப்பிட்டா கூட நமக்கு வந்து திகட்டிடும். ருசிப்பதில் திகட்டலாம், ரசிப்பதில் திகட்டுவதில்லை அழகு. கிடைத்ததை உணராதது கிடைக்காததற்கு ஏங்குவது, கிடைத்ததை உணராதது கிடைத்ததற்கு ஏங்குவது பலரது வாழ்க்கை. கற்பனைதான் கல்வெட்டானது தேவதை. வானவில் நகர் நகர்வலம், வானவில் நகர்வலம். வானவில் எப்படி நகர்வலம் வரும்? வானவில் நகர்வலம். அந்த மூணாவது வரியில நம்ம விட சொல்றோம். ஓ, வண்ணத்து பூச்சி, வண்ணத்து பூச்சி பறக்கிறது பாத்தீங்கன்னா அந்த வானவில் ஏழு நிறங்கள் அப்படியே வலம் வர்ற மாதிரி இருக்கு. வானவில் நகர்வலம் வண்ணத்து பூச்சி. பறக்காமல் நில், பறக்காமல் நில், பிடிக்க ஆசை பட்டாம்பூச்சி. ஏழு வண்ணங்களில், ஏழு வண்ணங்களில் எண்ணம் கவரும் வில், ஏழு வண்ணங்களில் எண்ணம் கவரும் வில் வானவில். நேற்றைய நவீனம் இன்றைய நவீனம் அன்று நாட்டு நடப்பு.
இப்படி நீங்க எதை வேணாலும் ஹைக்கூ கவிதை ஆக்கலாம். சமுதாயத்தை உற்று நோக்கணும். டெய்லி நீங்க பாத்தீங்கன்னா தினசரி செய்தித்தாள் படிக்கணும், செய்திகளை கேட்கணும், சமுதாய பிரச்சனைகளை கூட நீங்க வந்து ஹைக்கூ கவிதையா பாடலாம், காதலை கூட பாடலாம். அமாவாசை என்று நிலவு எதிர் வீட்டு ஜன்னலி, அமாவாசை என்று நிலவு எதிர் வீட்டு ஜன்னலி. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அந்த ஹைக்கூ கவிதையோட அந்த சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் தாராளமா எழுதலாம். நீங்க தொடர்ந்து ஹைக்கூ கவிதை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க மனசுல தோணும், நீங்க வேற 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 கோணங்கள்ல சிந்திக்கலாம். பறந்து விரிந்த உலகங்கள், நீங்க வானத்தை ரசிக்கலாம், பூக்களை ரசிக்கலாம், இயற்கையை ரசிக்கலாம். ரசிச்சுட்டு நீங்களே வந்து ஹைக்கூ கவிதைகளை எழுத ஆரம்பிச்சாங்க. அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்ப பொதுவா மரபு கவிதைன்னா நீங்க வந்து இலக்கணம் படிச்சிருக்கணும், எதுகை, மோனை, இயைபு, தொடை இதெல்லாம் தெரியணும். புது கவிதைக்கும் சில சூட்சுமங்கள் உண்டு. ஆனா அந்த ஹைக்கூ கவிதையை வந்து இந்த ஒரு புரிதல் வந்துருச்சுன்னா நீங்க தாராளமா எழுதலாம். ஒரு உண்மையை சொல்றேன், நீங்க வந்து படைப்பாற்றலை வ வளர்த்துக்குங்க, வெறும் படிப்போட நின்றாது, அது ஒரு பட்டத்தோட நின்றோம். நீங்க படைப்பாற்றலை வ வளர்த்துக்கிட்டீங்கன்னா உச்சத்தை அடையலாம். ஒண்ணும் இல்லை, நான் வந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு மார்க் பிளஸ் டூ எடுத்துட்டு குடும்ப சூழ்நிலை காரணமா கல்லூரிக்கே போல. ஆனா என்னோட கவிதைகள், கைப்பு கவிதைகள் பாத்தீங்கன்னா மதுரை காம காமராஜர் பல்கலைக்கழகம், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், அதே மாதிரி மதுரை தீந்தமிழ் தியாகராசர் கல்லூரி, வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, திருச்சி சில்வை பெண்கள் கல்லூரி, எல்லாத்துலயும் என்னோட கைப்பு கவிதைகள் பாடமா இருக்கு. ஏதோ நான் தற்பெருமைக்காக சொல்லலை, என்னோட பையனுக்கே பாடமா வந்துச்சு. தீந்தமிழ் தியாகராஜர் கல்லூரியில என்னோட மூத்த பையன் பிரபாகரன் வந்து படிச்சாரு, பிசிஏ படிச்சாரு. அவருக்கு பாத்தீங்கன்னா என்னோட பத்து கைப்பு கவிதை மனப்பாட பகுதியில வந்துச்சு. வீட்டுல நான் கைக்கு கவிதை கொடுத்து படின்னு படிக்க மாட்டேன். ஆனா மனப்பாட பகுதியில வந்ததுனால வேற வழியே இல்லாம படிச்சான். அதே மாதிரி இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு நூல்கள் எழுதியிருக்கேன். இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து நூல்கள் வந்து கைக்கு கவி நூல்கள் தான். இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கைக்கு கவிதைகள் எழுதியிருக்கேன். இதுல இருந்து ஒரு நூறு கைக்கு கவிதைகள் தொகுத்து நண்பர் ஆத்மார்த்தின்னு ஒருத்தர் புதிரா பூக்கள்னு ஒரு நூல் வந்திருக்கு, வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இதை கூட பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலாளர் இறையன்பு ஐயா தான் வந்து ஆத்மார்த்திட்ட சொன்னாரு, ரவியோட ஹைக்கூ கவிதையை நீங்க தொகுக்கலாமேன்னு சொன்னா உடனடியா பாத்தீங்கன்னா அவர் இரண்டாயிரம் ஹைக்கூ கவிதையில இருந்து தேர்ந்தெடுத்து ஒரு நூறு ஹைக்கூ கவிதையை வந்து ஒரு புத்தகமா வந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, என்னோட ஹைக்கூ கவிதையை வந்து ஆயிரம் ஹைக்கூ கவிதைன்னு ஒரு புத்தகம் வந்துச்சு. கிட்டத்தட்ட நான்கு பதிப்புகள் வந்துச்சு. ஆயிரம் புத்தகம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நூலகத்துக்கும் போச்சு. அந்த ஆயிரம் ஹைக்கூவை சென்னையில உள்ள பேராசிரியர் மரிய தெரசா வந்து இந்தியில மொழிபெயர்த்தாங்க. அந்த நூலும் பார்த்தீங்கன்னா தமிழிலிருந்து இந்தி ஹைக்கூன்னு சொல்லி வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலை வந்து நம்ம டெல்லியில உள்ள சாகித்ய அகாடமிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்க நல்ல நூலா இருக்கு, இதை நாங்கள் நூலகத்துல வச்சிருக்கோம்னு ஒரு நன்றி மடலே அனுப்பி வச்சாங்க. நான் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, நீங்க வந்து படைப்பாற்றலை வளர்த்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில பல உச்சங்களை தொடரலாம். நான் கவிமலர் டாட் காம் சொன்னேன். கவிமலர் டாட் காம் அந்த இணையதளத்துக்கு போங்க, ஆயிரக்கணக்கான ஹைக்கூ கவிதைகள் இருக்கு. பொதுவா வந்து நீங்க ஹைக்கூ கவிதைக்கு தலைப்பு போடக்கூடாது. தலைப்பை வந்து இறுதியா கொண்டு வந்துடணும். அதாவது ஒரு விடை சொல்ற மாதிரி இருக்கு, ஒரு விடுகதை மாதிரி கூட சொ சொல்லலாம். பழமொழிகளை வெட்டியும் ஒட்டியும் கூட ஹைக்கூ கவிதை எழுதலாம். ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையுமான்னு ஒரு பழமொழி, நீங்க கேள்விப்பட்ட பழமொழி தான். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளைந்தது. அப்ப மூணாவது வரியில உங்களை சிந்திக்க வைக்கணும். இன்னும் ஐம்பதில் வளைந்தது முதியோர் கல்வி. அவன் சின்ன பையலா இருக்கும்போது படிக்கல, இப்ப போய் ஐம்பது வயசுல படிக்கிறாங்க. அப்ப ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளைந்தது முதியோர் கல்வி. அதே மாதிரி நாமக்கல் கவிஞர் எழுதியிருப்பார், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு. இதையே நான் ஒரு கைக்கு வாங்க, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா ஆங்கிலத்தில் கையொப்பம் ஏனடா. இன்னைக்கும் பாருங்க, நீங்க நூலகத்துல போய் பாருங்க, அந்த வரிகை பதிவேட்டுல கையெழுத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஆங்கிலத்துலதான் போட்டிருப்பாங்க. யாராவது ஒருத்தர் தமிழ்ல போட்டிருக்காருன்னு ஆச்சரியமா பார்த்தோம்னா அவரும் பாத்தீங்கன்னா ரெண்டு மொழியில போட்டிருப்பாரு. கே மாதவன், அவங்க அப்பா கண்ணனா இருக்கும், கா மாதவன் போடக்கூடாதா, கே போட்டு ஆங்கிலத்துல கே போட்டு மாதவன். நீங்க நினைச்சு பாருங்க, யாராவது ஒரு ஆங்கிலேயன் வெள்ளைக்காரன் வந்து இரண்டு மொழியில போடுவானா? அவனோட பேர் எழுதும் போது தம் தமிழ் எழுத்தை எழுதி ஆங்கிலம் எழுதுவானா? யோசிச்சு பாருங்க. நம்ம தான் பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மொழியில கையெழுத்து போடுறோம். ஆக நம்ம முன்னெழுத்தை வந்து தமிழ்ல போடணும், தமிழ் கையெழுத்தை பயன்படுத்தணும். நீங்க கைக்கு கவிதையோட சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தாராளமா நீங்க வந்து எல்லாருமே எழுதலாம். இந்த கைக்கு கவிதையை பற்றி சொல்வதற்கான வாய்ப்பை வழங்கிய பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதானே? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.